ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி இருபத்தாறாம் பாசுரம். எம்பெருமானார் திருவடிகளில் முழுவதுமாக தங்களை வைத்துக் கொண்டிருக்கும் பெரிய பெருமையை உடைய ஸ்ரீ வைஷ்ணவர்களின் முந்தைய நிலைகளில் ஒன்றே என்னை அடிமைப்படுத்துகிறது என்கிறார். திக்கூற்ற கீர்த்தி ராமானுஜனை என் செய் வினையாம் மெய் குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவும் நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பெது இயல்பாக நின்றோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. பொழியும் மழையில் நனைவதால் நம் பாவங்களை போக்கி அருள்கிறார் ராமானுஜன். என்னாலே செய்யப்பட்ட வினையாகிற நிலை நின்ற தோஷத்தை போக்கி அதனால் ஏற்பட்ட ஆனந்தத்தாலே தாம் உஜ்வலராக இருக்கும் பரம உதாரராய் திக்குதோறும் பரவிய குணங்களாலே வந்த பெருமையை உடையவராயிருக்கிற எம்பெருமானாரை திருவடி நிழலை போன்று பிரியாமல் இருக்கும் உயர்ந்தவர்கள் முன்பு யாதொரு குற்றத்தை உடையவராகவும் யாதொரு பிறவியிலே பிறந்திருந்தாலும் யாதொரு செயலை செய்பவராய் இருந்தாலும் அந்த குற்றமும் பிறப்பும் செயலுமே எப்படிப்பட்டவர்களும் எம்பெருமானாரை சென்று அடையலாம் என்று நினைத்திருக்கும் நம்மை அடிமை கொள்ளும். இப்படிப்பட்ட எண்ணம் ஏற்பட்டாலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நம்மை போன்றவர்கள் என்று எண்ணாமல் நம்மை விட உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் ஏற்படும்.